தென்றல் தவழும் தர்மபுரி கிராமம். அங்கு கதிர்வேலன் என்ற ஏழை விவசாயி தன் மனைவி கயல்விழி, இரு குழந்தைகளுடன் எளிமையான ஆனந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்தான்.
கயல்விழி, இங்க பாரேன், நெல்மணிகள் எல்லாம் பால் பிடிச்சு தங்கம் போல ஜொலிக்குது. இன்னும் ஒரு வாரம்தான், அப்புறம் நம்ம கஷ்டம் எல்லாம் பனி போல விலகிடும்.
ஆமாங்க, கடவுள் நம்ம பக்கம் இருக்காரு. அறுவடை முடிஞ்சதும் நம்ம சின்னவனுக்கு ஒரு சைக்கிளும் மகளுக்கு புது கொலுசும் வாங்கிடணும்.
யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் அன்று இரவு வானமே பொத்துக் கொண்டது. பலத்த காற்றோடு பெய்த மழை கதிர்வேலனின் மொத்த நம்பிக்கையையும் ஆட்டிப் பார்த்தது.
ஐயோ ஆண்டவா, ஏழை வயித்துல இப்படி அடிக்கிறியே, தண்ணி எல்லாம் வயலுக்குள்ள புகுந்துடுச்சே, என் பயிரெல்லாம் அழுகிடுமே.
மறுநாள் காலை அவனுடைய கனவுகள் போலவே அழிந்த பயிர்களை பார்த்து கதிர்வேலன் மண்ணில் முழங்காலிட்டு விழுந்து உடைந்து அழுதான்.
ஐயா, நிலமே குளம் போல ஆகிடுச்சு. ஒரு வருஷம் மட்டும் அவகாசம் கொடுங்க, வட்டியோட அசலையும் திருப்பி தந்துடுறேன்.
<laughs> யோ கதிர்வேலா, இது என்ன தர்ம சத்திரமா? மழையால பயிர் போனா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? வட்டிக்கு வாங்கின காச திருப்பி கொடு. இல்லன்னா உன் நிலப்பத்திரத்தை இங்கேயே வச்சிட்டு உன் குடும்பத்தோட ஊரை விட்டு போயிடு.
வேறு வழியின்றி கதிர்வேலன் தன் நிலப்பத்திரத்தை கண்ணீருடன் கொடுத்தான். வாழ வழியின்றி கதிர்வேலன் காட்டோரக் குடிசைக்கு குடிபெயர்ந்தான். கதிர்வேலன் காட்டிற்குச் சென்று அங்குள்ள மரங்களை வெட்டி அதிலிருந்து வரும் விறகுகளை சந்தைக்கு கொண்டு போய் விற்று அதில் வரும் சொற்ப பணத்தில் அவன் வாழ்க்கை நடத்தினான்.
வருத்தப்பட்டு என்ன பயன்? என் பிள்ளைகளை பட்டினி போட மாட்டேன். இன்னும் கொஞ்சம் ஆழமா காட்டுக்குள்ள போனா விறகு கிடைக்கும்.
காட்டின் ஆழமான பகுதி. சூரிய ஒளியே அரிதாக ஊடுருவும் அளவுக்கு அடர்ந்த மரங்கள். எங்கும் நிசப்தம்.
பறவைகளின் ஒலி கூட இங்கே மெலிதாக மட்டுமே கேட்கிறது. அந்த காட்டின் நடுவில் பாசி படிந்த ஒரு பழங்கால கிணறு. அதை சுற்றி காலத்தால் மறைந்த கற்கள், சிதைந்த வேர்க்கொடிகள். ஆனால் அந்த கிணற்றுக்குள்ளிருந்து நீல நிற ஒளி மெதுவாக வானத்தை நோக்கி எழுகிறது. கதிர்வேலன் பயத்துடனும் ஆச்சரியத்துடனும் மெதுவாக கிணற்றின் அருகே சென்று எட்டிப் பார்க்கிறான்.
இது என்ன அதிசயம்! இத்தனை ஆண்டுகளா இந்த கிணத்துக்குள்ள இருந்து இவ்வளவு வெளிச்சம்.
அவன் கண்களில் பயமும் நம்பிக்கையும் கலந்திருக்கிறது. அந்த ஒளி அவனை அழைப்பது போல தோன்றுகிறது. அந்தச் சமயம் எங்கிருந்தோ ஒரு குரல் கனமாகவும் அமைதியாகவும் ஒலிக்கிறது.
கதிர்வேலா,
ஒரு கணத்தில் அவன் முன் ஒரு ஞானி தோன்றுகிறார். வெண்மையான தாடி, அமைதியான முகம், கண்களில் பேரறிவு.
கதிர்வேலா, உன் நேர்மைக்கும் உழைப்பிற்கும் இன்று ஒரு பரிசு கிடைக்கப் போகிறது.
கதிர்வேலன் திடுக்கிட்டு பின்னோக்கி நின்று வணங்குகிறான்.
ஐயா, நீங்கள் யார்? இந்த காட்டில் நீங்கள்?
ஞானி சிரித்தபடி அவன் கையில் ஒரு மாயக் கிண்ணத்தை வைக்கிறார்.
இதோ, இதுதான் மாயக்கிண்ணம்.
கதிர்வேலன் கிண்ணத்தை பார்த்து குழப்பமடைகிறான்.
இது வெறும் கிண்ணம் போல தெரியுதே ஐயா.
இதில் நீ எதை நினைக்கிறாயோ அது இதில் தோன்றும். ஆனால் நினைவில் வை, இது நல்ல மனசுள்ளவர்களுக்கு மட்டுமே உதவும். இந்த வரத்தை உன் பேராசைக்காக அல்ல, ஊர் மக்களின் பசியை போக்க பயன்படுத்த வேண்டும்.
அடுத்த கணம் அந்த நீல ஒளியோடு சேர்ந்து ஞானியும் மறைந்து விடுகிறார். கதிர்வேலன் கிண்ணத்தை மார்போடு அணைத்தபடி கண்களில் நன்றியுடன் நின்றிருக்கிறான். மறுநாள் கதிர்வேலன் அந்த மாயக் கிண்ணத்தை பயன்படுத்தி உணவு, தானியம், செல்வம் ஆகியவற்றைப் பெற்று ஊர் முழுவதும் பகிர்ந்து கொடுக்கிறான். பசியால் வாடிய குழந்தைகள் சிரிக்கின்றன. முதியவர்கள் கண்ணீர் மல்க ஆசீர்வதிக்கிறார்கள். இதையெல்லாம் தூரத்திலிருந்து பார்த்துக் கொண்டிருப்பவன் கருணாகரன். அவனின் கண்களில் நன்றி இல்லை. பொறாமையும் பேராசையும் அவனை ஆட்கொண்டிருந்தது.
கதிர்வேலனுக்கு கிடைச்சது வெறும் ஒரு கிண்ணம் தான். ஆனா அந்த கிணறு, அது எனக்கு கிடைச்சா நான் தான் இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரன். <laughs> இந்த காட்டை வெட்டிச் சாய்த்தாவது அந்த கிணத்தை கண்டுபிடிப்பேன்.
பேராசை கொண்ட கருணாகரன் கதிர்வேலனை ரகசியமாக பின்தொடர்ந்து மாயக் கிணற்றை அடைந்தான். கிணற்றின் அருகே வந்ததும் அவன் கண்கள் தங்கம், செல்வம் என்ற கனவால் மின்னுகின்றன.
<laughs> எல்லாம் எனக்கே, தங்கமெல்லாம் எனக்கே. <laughs>
அவன் கிணற்றுக்குள் குதிக்க முயன்ற அந்த கணம் பெரும் அதிசயம். அந்த கிணறு ஒரே நொடியில் ஒரு பெரிய பாறையாக மாறுகிறது. சமநிலை இழந்த கருணாகரன் முட்கள் நிறைந்த புதருக்குள் விழுகிறான். எங்கும் இருள், வழி தெரியாது. அவனது அலறல் காற்றில் எதிரொலிக்கிறது. பேராசைக்கு கிடைத்த தண்டனை அது. காலம் கழிகிறது. கதிர்வேலன் தன் நிலத்தை மீட்டுக் கொள்கிறான். குடும்பத்துடன், ஊர் மக்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்கிறான். மாலை நேரம் வீட்டின் முன் அமர்ந்து மனைவி கயல்விழியை பார்த்து சொல்கிறான்.
பார்த்தியா கயல்விழி, நேர்மையான உழைப்பு ஒருபோதும் கைவிடாது.
கதிர்வேலன் தன் செல்வத்தை பிறருக்கு உதவ பயன்படுத்தினான். அதனால் அவன் வாழ்க்கை ஒளிர்ந்தது. நீதி வென்றது. பேராசை அழிவைத் தந்தது.
நேர்மையான உழைப்பு ஒருபோதும் கைவிடாது. பேராசை அழிவைத் தரும். பிறருக்காக பயன்படுத்தப்படும் செல்வமே உண்மையான செல்வம்.
ஹாய் நண்பர்களே, கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் ரெயின்போ டிவி குடும்பத்தோட சேருங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். பாய்.